ஆமாம், கொல்லை பக்கம் போகலான்னு சொல்லி தான் வந்தேன். ஆ
என்ன நம்ம இடத்துக்கு கூட்டி வந்திருக்காங்க?
கொஞ்சம் கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குன்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தேங்க.
எங்க கூட்டி வந்தீங்க?
கொஞ்சம் நம்ம வயலை கொஞ்சம் பார்த்தா உனக்கு கொஞ்சம் அந்த பச்சைகளை பார்த்தா உனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
சரி சரி.
அதுக்குன்னு தாம்மா கூப்பிட்டு வந்தேன். பார்த்து இறங்குமா. ஆ
நீங்க இறங்கப்பா, பார்த்து பார்த்து பார்த்து.
ம் ஆ ஏம்மா ஸ்டாண்ட் இல்லையா வண்டியில்?
கவாலி உடச்சு விட்டோம்பா. ஏப்பா நீங்க இங்கே கூட்டி வந்தீங்க?
இல்லைம்மா, சரி கபாலி ஏதோ வயலை வாங்கி வச்சுக்கிறாருன்னு சொன்னார், அதுதான் உன்னை வச்சு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
இந்த எழுத்தப்பா பாருங்க, என் பேருங்க.
இந்த வயலாம்மா? எது வரைக்குமா? இது ஏதோ உங்களுக்கு ஓன் பேர் மேலே எது வச்சுக்கிறாரா?
ஆமா, இந்த கடைசி வரை என் பேர் தான்.
ஏ பையன் பரவாயில்லம்மா, மருமகன் நான் எப்படி எப்படி நினச்சேன் தெரியாம முறைக்கு இந்த அளவுக்கு வயலை வாங்கி வச்சிருக்கிறாரு.
ஆமா, என் பேர்ல தான் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
நம்பிக்கை உனக்கு தெரியுமாம்மா?
நம்பிக்கை என் பேர்ல தான் இருக்குப்பா.
உன் பேர் மேலே தான் இருக்கா? சரி, அது ஒன்றும் கிடையாது. அது உன் பேர் மேலே இருக்கிறது என் பேர் மேலே மாற்றி விட்டுக்க.
என் பேர்ல தான் இருக்கணுமா?
நான் சொல்கிறது கேளுமா, அப்பா ஒன்று ஏமாற்ற மாட்டேன், புரியுதா?
என்ன இந்த சாக்குனா சொல்லக்கூடாது. எதுவானா அங்கே ஏத்துக்கோங்க.
இல்லை மருமகன் எங்கே போன வச்சிருக்க?
உன் மருமகன்ட்ட
போன் போட்டால் இடத்தா தானே, போனும் போக மாட்டேனுது.
யாரு? அதுக்கு நான் என்ன பண்ண?
அவன் டக்குன்னு அங்கே கல்யாணம் முடிச்சிட்டானு வச்சுக்க, அவன் சொத்து பூரா அவனுக்கு போயிடும், புரியுதா? அதுக்கு ஏன் பேச்சு கேளுமா.
இந்த சாக்கு அங்கே ஏத்துக்கோங்க.
அங்கே எப்படியுமே நான் கேட்கறது, அவன் வரத்துக்காட்டி முடிச்சுக்கலாமா? என் பேர் மேலே இருந்தால் உனக்கு தானே சொந்தம்.
என் பேர்ல இருந்தா உங்களுக்கு ஆகாதா?
உன் பேர் மேலே இருந்தால் இப்போ திடீர்னு விட்டு கிடச்சிட்டு நான் அதே மாதிரி ஓடி போடுவான். என் பேர் மேலே இருந்தால் பாதுகாப்பாக வச்சிருப்போமா? சொல்கிறது கேளுமா.
என்னப்பா அப்படி என்ன ஏமாத்துறீங்க?
இல்லைம்மா, நான் அப்பா ஒன்று ஏமாத்துனா? ஏமா அப்பா ஏமாற்ற மாட்டோமா? நான் சொல்கிறது கேளுமா. ஆமா, கபாலி அங்கே போயிட்டாரு, புரியுதா? திரும்பி அவர் வந்துட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. என் பேர் மேலே தானே சொத்துக்குது. நான் செத்துட்டுனா உனக்கு தான் அந்த சொத்து சேரும், புரியுதாம்மா?
என்னம்மா என்ன ஏமாத்துற மாதிரி தெரியுதுப்பா.
இல்லைம்மா, நான் அப்பா உனக்கு அப்படி செய்யணும்னா செத்துட்டுனா உன் பேருக்கு தான்மா வரும் சொத்து.
என் பேர்ல இருந்தா என்ன பிரச்சனை?
நான் சொல்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா. உன் பேர் மேலே இருந்தால் ரொம்ப கஷ்டம் நாளைக்கு, புரியுதா? என் பேர் மேலே இருந்தால் என்னைக்கும் உன் கையில் இருக்கிற மாதிரியாவே அது.
என்ன ஏமாத்தி எழுதி வாங்குறாப்புல தெரியுது.
அப்படி செய்ய மாட்டேம்மா. ஒன்று நான் ஏமாற்றி அந்த பிள்ளைக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறேன்? ஏம்மா, எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு பொண்ணு தான், புரியுதா? எனக்கு எனக்கு நீ தான் எனக்கு முக்கியம். நான் என்னைக்கும் ஒன்று ஏமாற்ற மாட்டேம்மா. ஆ இல்லைம்மா, நான் அப்பா சொல்கிறது நீ புரிஞ்சுக்கிட்டா சரிம்மா.
சரி விடுங்க, அழுங்காங்க.
ஆ ஒன்றும் இல்லைம்மா, இதில் கொஞ்சம் கையெழுத்து மட்டும் ஒன்று போட்டுருமா, அதே போதுமா.
இப்ப என்ன சொல்லணும்? கையெழுத்தா?
ஆ இல்லைம்மா, இன்ன வரைக்கும் இல்லைம்மா, அவன் ஒன்னே வேண்டான்னு சொல்லிட்டு வீதியில் அனாதை மாரி கிளாச்சிட்டு போயிட்டான், புரியுதா?
அவர் திட்டுவாரு, எனக்கு அதுதான் சந்தேகமா இருக்கு.
நான் வந்து சொல்கிறது கேளுமா, இதில் மட்டும் இன்ன வரைக்கும் உனக்கு நல்லத்தாம்மா சொன்னேன். இதில் ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போடுமா. ஏம்மா, இந்த சொத்தோட இடோட மதிப்பு வந்து 3 ஏக்கரு 40 சென்ட்டுமா.
இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
வீட்டில் பெட்டியில் பார்த்தோம்மா.
சரி.
உனக்கு தெரியாமல் எங்கள் ஐ வீட்டு இல்லையா?
ஆ
அப்போ என்ன பண்ண, போய் பெட்டி திறந்து பார்த்தேன். திறந்து பார்த்தோன்னே இது என்னன்னு சொல்லி பார்த்தேன்.
ஆ
பார்த்தோன்னே இது பத்திரமா இருந்ததுமா. அது காட்டோட பத்திரமா இருந்தது. அதான் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தோன்னே 3 ஏக்கர் 40 சென்ட் இருக்குதுமா.
ஆ
ஆ ஏம்மா இந்த வருஷான்ற பேர் மேலே தாம்மா இருக்குது, எழுதிருக்கு. அது யாரும்மா அந்த வருஷான்ற பொண்ணு?
மாமா பொண்ணு எழுதியிருக்கா?
அது அவன் மாமா பொண்ணு அது.
ஆமா.
அதை பார்த்தியா? நான் இதை எடுத்து பார்க்கலன்னா சொத்து அவன் கலாண்டி பண்ணிட்டு போகலான்னு நினச்சான் அவன்.
அப்படியா எழுதியிருக்கு?
ஆமாம்மா.
இப்ப நான் என்னப்பா செய்யணும் உங்களுக்கு?
நீ ஒன்றும் இல்லைம்மா, இதில் ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போடுமா, அது என் பேர் மேலே மாறிக்குமா.
ஆ எனக்கு கையெழுத்து போட தெரியாது, கையில வைக்க தெரியும்.
கையெழுத்து போடுறது கைரேகை தான் வைக்கணுமா?
ஆ
இப்படி இப்படி காட்டி கை காட்டுமா? இல்லாததுக்கு என்ன நான் பண்ணுறதாக்குத பாரு. அதுக்கு தானே உன்னை அப்பயே படிக்க சொன்னேன், கேட்டியா? எனக்கு புருஷன்தான் முக்கியம், புருஷன்தான் முக்கியம்னு நீ மட்டும் உடைந்துட்ட. இப்போ நான் அதே வீட்டுக்கடாச்சு ஓட்டினான். இப்போ இதுலேயும் கோல் மலை பண்ணி விட்டு போயிட்டான் பார்த்தியா அந்த பத்திரத்துலையும்.
வருஷம் மேல எழுதியிருக்கா? நான் போய் நான் வச்சுக்கிறேன்.
ஆமாம்மா, நானே இந்த
நான் எல்லா சொத்தையும் நான் உங்க மேலே எழுதி வைக்கிறேன்பா.
என் பேர் மேலே இருந்தால் பிரச்சனை இல்லைம்மா. அது என்னைக்குனாலும் உனக்கு தான்மா சேரும்.
சரி, காமிங்க, வைக்கிறேன்.
ஏறாமா வாரான். நீ படிச்சிருந்தா எனக்கு ஏம்மா அம்மா ரிஸ்க்கு.
என்னப்பா எதுவுமே எழுதல?
அது அப்படிதாம்மா. நீ ஃபஸ்ட்டு இங்கே வைமா, கையெழுத்து இங்கே ஒன்று வைமா, இப்படி வைமா, வைத்துமா. ஆ
எதுவுமே எழுதாம இருக்கப்பா. உண்மையா?
ஆ இதுக்கு மேலே நான் ஏதிக்கிறேம்மா. இதுக்கு மேலே நான் ஏதிக்கிறேன். அது என்கிட்ட பத்திரமா இருக்கும். உனக்கு வசரம் ஒன்று வச்சிருக்கேன்.
என்னப்பா அது? என்னப்பா அது?
ரெண்டு ரெண்டு
ஆ, எனக்கு ஒன்று போதும்.
ஒன்று போதுமா
நீங்க எனக்கு கொடுத்துக்கோங்க.
எனக்கு? ஆமா.
சூப்பர்ப்பா.
ஐயோ ஐயோ.